Welcome to our channel. நடிகர் ranjith அவர்களை வந்து வேற லெவலில் vijaysethupathi அவர்கள் வச்சு செஞ்சார். ஆரம்பத்திலேருந்தே அவர் காட்டமாகவே அவர் பேசியிருந்தார். துவக்க விழாவில் வந்து ranjith அவர்கள் பங்கேற்றிருந்தார். அவர் மேடைக்கு வந்த உடனே வாங்க அப்படிங்கிற மாதிரி நல்ல விதமாக நிறைய விஷயங்களை சொல்லிட்டு சொன்ன vijaysethupathi அவர்கள் பின்னாடி போக போக உங்களை ரஞ்சித்துங்கிற ஒருத்தர் நடிகரை நான் எனக்கு ரொம்ப உங்களுடைய ஃபேன்னே சொல்லலாம் அப்படின்னு சொன்னோன்னே ரஞ்சித்துக்கு ரொம்ப சிரிப்பு சந்தோஷம். ஆனால் வந்து நீங்கள் ஒரு பீஷ்மர்னு ஒரு படம் எடுத்தீங்க, வேற லெவலில் இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அடுத்தது நீங்கள் எடுத்த கவுண்டம்பாளையத்தை பற்றியும் சொல்லியிருந்தார். அதுக்கு உண்மையாலுமே அன்எக்ஸ்பெக்டடு. இந்த மாதிரி நீங்கள் அதாவது வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த ranjith தான் உண்மையான ரஞ்சித்தா இல்லை இப்போ இருக்கிற ranjith உண்மையான ரஞ்சித்தாங்கிறது எனக்கு தெரியலை இந்த படம் எடுத்ததுக்கப்புறம் அப்படிங்கிற அளவுக்கு நேரடியாக கவுண்டம்பாளையம் படத்தை வந்து தாக்கி பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற ranjith தான் உண்மையான ரஞ்சித்தா, அதுக்கு முன்னாடி இருந்த ரஞ்சித்தா, நான் பார்த்த ranjith எந்த ranjith க கரெக்டான பர்சனுங்கிறது எனக்கு தெரியலை. நீங்கள் வந்து உண்மையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா, பெட்டராக ஆவீங்கன்னு நினைக்கிறீங்களா அந்த ஷோ மூலமாக அப்படின்றதுக்கு நான் பெட்டராக ஆகணும் அப்படின்னு சொன்னார். பெட்டருங்கிறத நடிக்கிறது சார், பெட்டர் ஆகிறது வந்து ஜஸ்ட் ஒரு அவர் எல்லாத்துக்கும் முன்னாடி நான் நல்லவன் காட்டிக்கிறது, நீங்கள் உண்மையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். உடனே அவரும் யோசிச்சுட்டு கூட்டத்தை பார்த்த உடனே ஆமாம்மா நான் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே ரஞ்சித்தினுடைய நண்பர் அவர்கள் அவர்களும் வந்திருந்தாங்க, ஒரு ரெண்டு மூணு பேர். அதில் வந்து ஒருத்தர் கோயம்புத்தூர்கார் போல, சார் வணக்கம் சார், நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே vijaysethupathi அவர்களும் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே வந்து அடுத்தது சாப்பிட்டீங்களா அப்படின்னதுக்கு உடனே அடுத்தது அவர் பதில் சொல்கிறதுக்கு ஒரு செகண்டுக்கு முன்னாடியே அது எங்கள் ஊர் வழக்கு, நாங்கள் அப்படி தான் கேட்போம் அப்படின்னு சொன்ன உடனே வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சு விட்டுட்டாரு. ரஞ்சித்தை கூட கொஞ்சமாக தான் செஞ்சார், ஆனால் வந்து அவருடைய ஃப்ரெண்டை வச்சு செஞ்சுட்டாருன்னே சொல்லலாம். சார் எங்கள் ஊர்லேயும் சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது தான் சார், அது ஊர் வழக்கு தான் சார், எல்லா ஊர்லேயும் நடக்கிறது தான் சார். என்ன நீங்கள் வந்த உடனே ஊட்ட விட்டு வெளியில் போனால் சொல்லுவோம் நாங்களும், ஏப்பா எந்த ஊர்லேயாவது ஆடியன்ஸை பார்த்த உடனே ஏப்பா எந்த ஊர்லேயாவது ஊட்ட விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு உடனே எல்லாத்தினுடைய மேடையிலையும் பயங்கரமாக அதிர அதிர சிரிப்பான இது. சொல்லப்போனால் பிக் பாஸ் எயிட்டு லிஸ்ட் மொத்த ஓவரால் ஷோலேயே அந்த வேறு லெவலில் ஃபன்னாக இருந்தது. நிறைய ஃபன் இருந்தாலுமே அது ஒரு பயங்கர ஃபன்னாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இனிமேல் ரஞ்சித்தை உள்ளே அனுப்பும்போது அதே மாதிரி தான் ஜாலியாக போயிட்டு வாங்க, ஜாலியாக வாங்க அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அவரும் சிரிச்சுக்கிட்டே வெளியில் காட்டிக்காமல் உள்ளே போனார். இனி வரும் காலங்களில் தான் ரஞ்சித்தினுடைய உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறது தெரியும். நிறைய நேரங்களில் ஒரு நல்லவராக தெரிஞ்சாலும் நிறைய பேர்த்துக்கு, ஆனால் வந்து அவருடைய உள்ளுக்குள்ளே எப்படியான குணாதிசயங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Until tata, bye bye.